மருத்துவ உணவு
மருத்துவம்னா அல்சரு, சுகரு, இந்த ஆட்டு ரொம்ப துடிக்கிறதுனால கொஞ்சம் நார்மல். இந்த ஜில்லுன்னு போய் விழுந்துரா கொஞ்சம் நார்மலாக இருக்கும். அல்சருக்கு கொஞ்சம் அதுக்கும் கொஞ்சம் ஜில்லு, காரம் சாப்பிட முடியாது, சாதம் சாப்பிட முடியாது, அதுக்கெல்லாம் நல்லது கூழ் வந்து. யூரின் வரலை, கல் இருக்குது, நான் டாக்டர்கிட்ட போகணும் ஆன்னு இது கூழ் குடிச்சு பாருங்க, யூரின் போக போக அது கரைஞ்சி வந்துடும்.
பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே ரெடி பண்ணுவாங்கம்மா கூழ் எல்லாம். இப்போல்லாம் அப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ வந்து அந்த காலத்தில் ரெடி பண்ணால் வீட்டில் இருக்காங்க ஆம்பளைங்க, பத்து ரூபா சம்பாரிச்சு போய் வீட்டில் கொடுக்குறாங்க. அதனால அந்த காலத்தில் நடந்த கதை அது. இந்த காலத்தில் நம்மளும் போனால் பத்து ரூபா சம்பாதிக்கலல்ல, இவங்க சம்பாதிக்கிற வயசு தானே இவ்வளோ இது பண்ணுறாங்க, இவங்க நம்மளை அடிக்கிறாங்க, நம்மளை உதைக்கிறாங்க, நம்மளை கேள்வியாக கேட்குறாங்க. நம்மளும் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கல, ஒரு பெருகிற வேலைக்கு போனால் கூட ஒரு ஆறாயிரம் கிடைக்கும், ஒரு அஞ்சாயிரம் கிடைக்கும், அப்படி ஒரு மனசில் தோணுது இல்லையா? அதனால் போகிறாங்க வேலைக்கு. அதனால் இதெல்லாம் சமைக்க முடியாது, இதெல்லாம் வாங்கணும், அதை சு சுத்தப்படுத்தணும், அதை செய்யணும், அடுப்பு வைக்கணும், துடுப்பை தரணும், கரண்டியை தரணும், இது எப்படி செய்யணும்னு தெரியாது. கடையில் எங்கன்னா விற்றா நம்ம வாங்கி சாப்பிட்டு போயினே இருக்கலாம். அப்படி வீட்டுக்காருக்கு வேணுமா இருந்தால் நீங்கள் இங்கே கூழ் விற்கிதுங்க, அங்கே நல்லா இருக்குது, அங்கே போய் சாப்பிடுங்க, இங்கே போய் சாப்பிடுங்க, இத்தனை பொருள் வச்சுருக்காங்க ஆன்னு சொல்லி அனுப்புகிறோம். வந்து சாப்பாடும் அவ்வளோ எடுக்க மாட்டாங்க. இதுதான் ஏன்னா இது களி மாரி சேர்ந்து உண்டை மாரி பண்ணி தண்ணியில் போட்டு கூட கலக்கி சாப்பிட்டு ஒரு சொம்பு போவாங்க. ஊர் நாட்டில் ஒரு நாலு பச்சை மிளகா அவங்கவுங்க வீட்டு மேலே செடிங்களாம் முளையும், பச்சை மிளகா செடிங்க. ஒரு நாலு மிளகா கிள்ளி டிஃபன் பாக்ஸில் போட்டுன்னு இதை கொஞ்சம் கரைச்சி ஒரு சொம்பு குடிச்சிட்டு வயலில் போய் களை வெட்டணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்ன்ட்டு போவாங்க. நைட்டு சாதம் இருந்தால் அதை இது பண்ணுவாங்க. அப்போ வந்து விளைச்சது மண்ணில், இப்போ விளைக்கிறது மருந்தில். அன்னைக்கு மண்ணில், சொந்த மண்ணில் வளர்ந்தது. இப்போ வந்து எல்லா மருந்தும் போடுவோம், என்ன ஆகும், மண்ணெல்லாம் இதுவாக தானே ஆகிப்படுது. அதனால இந்த பொ எந்த பொருள் போட்டாலும் இப்போ விளையும். அப்போ வளசல் கம்மி, இப்போ வளசல் ஜாஸ்தின்னா இப்போ வந்து மருந்து போடுறதுனால வளசல் ஜாஸ்தி. ஒரு சொம்பு எடுத்தீங்கன்னா கூட ஒரு மூணு மணி வரைக்கும் தாங்கட்டும் உங்கள் வயிற்றுல. ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி யூரின் போனீங்கன்னா கூட கொஞ்சம் நார்மல் ஆகும். சுகர் இருந்தாலும் ஒருத்தருக்கு எட்டு யூனிட் இன்னும் இருக்குது ஆன்றாங்க, அப்பா கூழ் எடுங்க, ஒரு வாரத்துக்கு ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு கூட நீங்கள் எடுங்க, அந்த சுகர் குறையலன்னா என்கிட்ட வந்து சொல்லுங்க ஆன்ட்டு சொல்லுவேன். இல்லைம்மா டாக்டர் சொல்லுவாங்க குடிக்க வேணான்னு. பரவாயில்லப்பா, அவங்க சொல் பற்றி நீங்கள் கேளுங்க, நான் வேணான்னு சொல்ல உங்களை தடுக்கலை. ஆ நான் காசுக்கோசம் நான் இது மாதிரி சொல்லணும், நான் விற்கணுன்ற ஒரு அருகுறவும் கிடையாது. சாப்பிட்டீங்கன்னா அந்த யூரின்ல கொஞ்சம் குறையும், அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கூடன்னா நீங்கள் சாப்பிட்ற பொருள் வந்து கூழ், நான் போடுறது வந்து கம்பு, கெவுரு, சோளம். வீட்டில் சத்து மாவு கஞ்சி நீங்கள் சேர்ந்து குடிக்க முடியாது.
அதனால கூழ் குடிக்கிறீங்க. இது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு தான் ஆகாரம் போகும். அது வெயிட்டு கூடும். கூடுச்சுன்னா நீங்கள் குழந்தை பெறுறது கஷ்டப்படணும். அதனால் ஒரு மீடியம் சைஸில் சாப்பிட்டுக்குங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.